பால் உரையூற்றி தயிரானதுக்கு அப்புறமா அந்த தயிர்லேருந்து ஆடையை நம்ம சேர்த்து வச்சுட்டே வரணுங்க. இது என்னோடய பழைய மாடல் ஃப்ரிட்ஜுங்கிறதுனால அந்த சில் ரேக் பக்கத்தில் வச்சுருவேன். ஃப்ரீசர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கோங்க. அது கலெக்ட் பண்ணி வச்சு ஒரு 4 நாள் கழித்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து அடிக்கும்போது இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பியும் தண்ணி சேர்த்தி நீங்கள் அடிச்சிங்க அப்படிங்கும்போது நல்லா அந்த வெண்ணெய் திரண்டு வந்துடும். நீங்கள் இதை காலையில் இலை நேரத்தில் தான் பண்ணணுங்க. வெயில் வந்ததுக்கப்புறமா நம்ம இது பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த வெண்ணெய் வந்து கைக்கே சிக்காது, அந்த மோருக்குள்ளேயே கலந்துகிட்டே இருக்கும். நம்ம பாலிலிருந்து ஆடை எடுக்காமல் தயிர்லேருந்து ஆடை எடுத்து பண்ணும்போது அந்த மோர் நல்லா சூப்பராக மணமாக இருக்கும். தயிர்லேருந்து ஆடை எடுத்து நம்ம பண்ணுறதுனால கண்டிப்பாக இதுதானுங்க ஆக்சுவல் மோராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம மிக்சிக்கு ஊற்றும் போது சில் தண்ணியெல்லாம் எதுவுமே தேவைப்படாது, நார்மல் தண்ணியே போதுங்க. கையோட நெய்யும் ரெடி பண்ணியாச்சுங்க. Thank you.